நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். Welcome to the channel. So இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு வீடு விற்பனைக்கு இருக்குங்க. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்மளை மாதிரி மிடில் கிளாஸ்க்கு பார்த்திங்கன்னா வீடுங்கிறது ஒரு பெரிய கனவாகவே இருக்கும். ஒரு நல்ல பட்ஜெட்டில் கிடைக்கணும், அது லோன் அவைலபிளாக இருக்கணும், லொக்கேஷன் எப்படி இருக்கணும், அந்த மாதிரி நிறையா எதிர்பார்ப்புகள் நமக்கு இருக்கும் இல்லைங்களா? ஸோ அதை வந்து பூர்த்தி செய்கிற மாதிரி இந்த வீடு இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா அவினாஷியில் வந்து லொக்கேட் ஆகிருக்கு. ஸோ அந்த சை சரௌண்டிங்ஸில் வீடு பார்க்குறவங்களுக்கு இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ளஸ் இது பார்த்திங்க அப்படின்னா ஃபார்ட்டி லேக்ஸ் வந்து சொல்கிறாங்க. பார்த்திங்கன்னா நைன்ட்டி பர்சன்ட் லோன் ஃபெசிலிட்டிஸ் பண்ணி தராங்க. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு போர் ஃபெசிலிட்டிஸ், ம மற்ற வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இருக்குது. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரி சரௌண்டிங்ஸில் வீடு தேடுறவங்களுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கீழே தெரிகிற காண்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் கேட்டுக்கோங்க. ப்ளஸ் இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோஸ்லேயும் சொல்லுவாங்க. ஸோ வீடியோவை மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். Thank you. Next வீடியோவில் மீட் பண்ணுறேன்.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சபரிங்க, ஸ்பை கார்னர் யூடியூப் சேனல்லேருந்து. இன்றைக்கி மறுபடியும் இன்னொரு வீடியோ நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, சேம் ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட வீடியோ தாங்க. இப்போ நாம் பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா டபுள் பெட்ரூம் ஹால் கிச்சன் வீடு சேல்ஸுக்கு இருக்குது. இது எந்த ஏரியாவில் இருக்குங்கன்னா திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் அவினாசியில் ஃப்ரம் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு த்ரீ கிலோமீட்டர்ஸ், பைபாஸ்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் டு ஒன் கிலோமீட்டரில் தான் வரும். வடக்கு பார்த்த சைட்டு, வடக்கு பார்த்த மாதிரி வாசலுங்க. ரெண்டு ரெண்டு bed bedroom hall kitchen, two B H K hall kitchen இது. ஒரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறு வித் அட்டாச் ரெஸ்ட் ரூமோட. ஒன்றாவது பெட்ரூம் வந்து ஸ்மால் பெட்ரூம் பத்துக்கு எட்டு. அதுக்கு வந்து வெளியே தான் இருக்குது பாத்ரூமு, இதுக்கு வந்து உள்ளே எதுவும் இல்லை. ஹால் வந்து பதினாறுக்கு பதினாறு. கிச்சன் பார்த்தீங்கன்னா பத்துக்கு எட்டு வருது. அது போக செப்பரேட் போர்டு இருக்குது, பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, சுற்றி பக்கம் காம்பவுண்ட் வால் இருக்குது, சுற்றியும் கேப் தான் இருக்குது. ரெண்டே முக்கால் சென்டில் இது இருக்குது. வடக்கு பார்த்த மாதிரி டபுள் பெட்ரூம் ஹால் கிச்சன். விலை வந்து நாற்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு முப்பத்தொம்போது லட்சம் அந்த ரேஞ்சுக்கு பண்ணலாங்க. கிட்டத்தட்ட எண்பதுலேருந்து தொண்ணூறு சதவீதம் வந்து லோன் பண்ணி தராங்க. லோன் உங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருந்ததுன்னா அவங்களே பண்ணி தந்துடுவாங்க. இது தேவைப்படுறவங்க என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் வீடு விசிட் பண்ணி காமிக்கிறேன். உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரங்காநகரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் குடும்பம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஏரியாவில் வந்து உங்களுக்கு ஒரு பட்ஜெட் ஹோம் கிடைக்கிறது இந்த ரேட்டில் கிடைக்கிறது சிரமம். இப்போ இருக்கிற சைட் விலைவாசியில் பார்த்தீங்கன்னா இந்த ரேட்டில் கிடைக்கிற சிரமம். உங்களுக்கு பட்ஜெட் பட்ஜெட்டான ஹோம் தான் இது. கண்டிப்பாக இந்த மாதிரி வீடு நீங்கள் வாங்கலாம். எல்லாமே பார்த்தீங்கன்னா பில்லர் தான் போட்டு கட்டியிருக்காங்க. வீடு நல்லா குவாலிட்டியான வீடு, இன்ஜினியர் தான் கட்டியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது போக உங்களுக்கு அவினாசி சரௌண்டிங்கில் வீடு நிலம் வாங்க விற்க எதாக இருந்தாலும் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். என் நம்பர் வந்து eight zero one two zero double five triple eight. கீழே இருக்க நம்பரை என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் விசிட் பண்ணி காமிக்கிறேன். Thank you.